அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி கருப்பு உளுந்தும் கவுனி அரிசி வச்சு செம்மையான ஹெல்த்தியான தோசை தான் செய்யப்போகிறோம். வாங்க அந்த தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் 1/4 கப் அளவு கருப்பு உளுந்தானது நான் சேர்த்துக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியானது 250 கிராம் அளவும் அதையும் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து ப்ரௌன் அவல் 1/3 கப் அளவு, அதாவது 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக ப்ரௌன் அவலும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் 2-3 தண்ணியில் ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையுமே நான் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதோட வந்து 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயமும் நான் சேர்த்துருக்கேன். வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் இது கரெக்டாக முழுகிற அளவு தண்ணி சேர்த்துச்சு அப்படியே ஓவர் நைட் வந்து இதை அப்படியே வந்து நான் ஊற விட போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் வந்து ஊறி வந்துடுச்சு. இந்த ஊறி வந்ததுமே அப்படியே வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசைக்கு அரைக்க மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கும் நான் மாற்றிக்கிறேன். மாவு எல்லாத்தையுமே ஒரு பவுலில் அப்படியே மாற்றினதுக்கப்புறம் இந்த மாவை வந்து நம்மளுக்கு புளிச்சு வரணும். அதுக்காக 6 மணி நேரத்துக்கு அப்படியே இந்த மாவை வந்து நான் புளிக்க விட போகிறேன். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டதுக்கு மாவு எப்படி வந்து பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி மாவு பொங்கி வரமே நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்க காற்று எல்லாமே வெளியேறும். ரொம்ப ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த அளவு கொஞ்சம் காற்று உள்ளே இருக்கிற அளவே வந்து மாவு வச்சுக்கணும். இந்த அளவு தான் கரெக்டாக கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் மாவு தோசை சுட வராது. அடுத்து ஒரு தோசைக்கல் எடுத்துக்கிட்டேன். அந்த தோசைக்கல்லில் மாவானது நான் போடும்போதே தெரியுது பார்த்தீங்களா, இந்த அளவு கட்டியாக இருக்கணும். இந்த கரண்டியில் 1.5 கரண்டி அளவு நான் வந்து மாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதை வந்து நார்மலாக தோசை எப்படி சுடுவோமோ அதேமாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு சேர்த்துட்டு அதை எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் எண்ணெயானது நான் வந்து 1 ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி தான் நம்ம சேர்க்கணும். ஒரு குறிப்பிட்ட இடமோ இல்லை நடுவில் மட்டும் போகாமல் எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி எண்ணெயானது இப்போ நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் லைட்டாக வந்து நம்மளுக்கு வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து வரும்போது நம்ம அதே மெதுவாக அடுத்த பக்கம் திருப்பி போடணும். அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. இதை வெந்து வரட்டும். நம்ம பார்க்கும்போது ஒரு சைடு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த சைடு எடுத்து நான் காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அங்கிட்டும் நல்லா வெந்துருச்சு. இது இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்து கருப்பு உளுந்தும் கவுனி அரிசியும் வச்சு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க தோசையும் உங்களுக்கு வந்து சுட்டெடுத்துக்கிறேன். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5 தோசை வரைக்கும் நீங்கள் சுட்டெடுக்கலாம். நான் இப்போதைக்கு 2 தோசை உங்களுக்காக நான் சுட்டு காட்டுறேன். நார்மலாக தோசை எப்படி சுடுவோமோ அதே மாதிரி சுட்டுக்க வேண்டியதாக. தோசைக்கல்ல ஒரு சொட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம வச்சுருக்க மாவானது அதில் நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்க வேண்டியதான். ஸ்ப்ரெட் பண்ணின்னு லைட்டாக நம்மளுக்கு வெந்து வர மாதிரி இருக்கும். அப்படி வெந்து வரும்போது நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு திருப்பி விடும்போது கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதே மாதிரி அடுத்த பக்கத்து வெந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோதான். செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் டேஸ்டியுமான நம்மளுக்கு வந்து கருப்பு உளுந்தும் கவுனி அரிசியும் வச்சு ஹெல்த்தியான தோசை ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த தோசை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கன்னு சொல்லுங்கள். Thank you.